உனக்கு நாங்கெல்லாம் இல்லையா?
1000 பேர் இருக்கலாம்க்கா, ஆனா அப்பா இருக்கிற மாதிரி வராது. ஒரு அப்பா தான் தன் பசங்களோட சந்தோஷத்தை பத்தி மட்டும் யோசிப்பாரு.
vijaytv siragadikka aasai சீரியல்ல என்னோட எபிசோட ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்க்கலாம். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அருண் வந்து சீதாவுக்கு கால் பண்றாரு. கால் பண்ணி எனக்கு வந்து ப்ரமோஷனுக்கு வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்க வந்து எதுக்காகன்னு கேட்கும்போது, நான் வந்து ஒரு லேடியை வந்து காப்பாத்தினேன் திருடங்கிட்ட இருந்து, அதனால வந்து எனக்கு ப்ரொமோஷன் சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு சொல்றாரு. உடனே வந்து வாழ்த்துக்கள் சொல்றாங்க. சொல்லிட்டு எங்க இருக்குன்னு கேக்குறாங்க அருண். நான் கோயில்ல தான் இருக்கேன்னு சொன்ன உடனே நான் அங்க வரேன் அப்படின்ட்டு அருண் சொல்றாரு. அம்மா அக்கா எல்லாம் இருக்காங்க, இங்க வர வேண்டாம்னு சொன்ன உடனே அருண் சொல்றாரு, எல்லாரையும் பார்த்து நான் பேசணும், அதனால நான் வரேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா அருண் வந்து போன் பண்ணாரு அப்படின்ட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க சீதா. உடனே அவங்க அம்மா திட்டுறாங்க, நீ அவங்க கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு. அதுக்கு வந்து சீதா சொல்றாங்க, அவருக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்களா, அதை பத்தி பேசினாரு அப்படின்னு. உடனே வந்து தேவையில்லாம நீ அவரை பத்தி பேசி மாப்பிள்ளைக்கும் உங்க அக்காவுக்கும் சண்டை வந்து வர வச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாழ்க்கையை கெடுத்துறாது அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. உடனே வந்து மீனா சொல்றாங்க, என் புருஷன் வந்து கோவப்படுவாருமா, ஆனா மனசுல வச்சு எதுவும் பண்ண மாட்டாரு, அவருக்கு லைசன்ஸ் கொடுக்காம பண்ண விஷயத்துல அவருக்கு பயங்கர கோவம், அருணுக்கு மேலதான் தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. அதுக்கப்புறமா அவங்க அம்மா சொல்றாங்க, எனக்கு சில இடங்கள்ல பூ கொடுக்க வேண்டியது இருக்கு, சத்யா என்ன கொண்டு விடு அப்படின்ட்டு சொல்றாங்க. உடனே வந்து சத்யாவும் உங்க அம்மாவும் கிளம்பி போயிடுறாங்க. இந்த டைம்ல பாத்தீங்கன்னா அருண் வராரு. அருண் வந்த உடனே வாழ்த்துக்கள் சொல்றாங்க ரெண்டு பேருமே. சொன்ன உடனே எதுக்காகன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி ஒரு அம்மாவு கழுத்துல வந்து ஒரு திருடன் கத்திய வச்சுட்டு மிரட்டினா நான் வந்து காப்பாத்திட்டேன், உங்க புருஷனுக்கும் தெரியுமே, அவரும் அங்கதான் இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்து மீனா சொல்றாங்க, அவரும் அங்க இருந்தாரு அப்படின்னு. அடுத்து உங்க புருஷன் தான் எங்க கல்யாணத்துக்கு தடையா இருக்காரு, நீங்க வந்து அவர்கிட்ட சொல்லி எப்படியாச்சும் புரிய வைங்க, என் புருஷன் வந்து தேவையில்லாம மனசை வச்சு எதையும் பண்ணக்கூடியவர் கிடையாது உங்களை மாதிரி, நீங்க வந்து அவர் வந்து கார்ல பிரேக் பிடிக்கலன்னு தெரிஞ்சும் நீங்க வந்து லைசன்ஸை கேன்சல் பண்ணீங்க, அந்த கோவத்துல தான் அவர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. எங்க அம்மா வந்து எனக்கு வேற பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க, சீதா வந்து எனக்கு வேண்டாம், உனக்கு வந்து அவங்கள்ட்ட பத்தி எவ்வளவு உங்க மாமியார்ட்ட கூட வந்து பேசுறாங்க அப்படின்ட்டு அருண் சொல்றாங்க. எங்க மாமியார்ட்ட எதுக்கு நீங்க வந்து பேசுறீங்க, அவங்க வந்து எங்க குடும்பத்தை பத்தியே வந்து வேற மாதிரி பேசுவாங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. எப்படியாச்சும் சம்மதிக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் பேசுறாங்க எங்க அம்மா அப்படின்னு அருண் வந்து சொல்றாரு. ஏதாச்சும் பண்ணி எங்க கல்யாணத்தை பண்ணி வைங்க, இந்த ஜென்மத்துல வந்து நான் சீதா இல்லைன்னா வேற எந்த கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்ட்டு அருண் சொல்லிட்டு கிளம்பி போறாரு. கிளம்பி போன உடனே சீதா என்ன சொல்றாங்கன்னா, என்னக்கா நீயும் மாமா மாதிரி பிடிவாதம் பிடிக்கிற, அப்பா இல்லாதனாலதான் மத்தவங்களோட பெர்மிஷனுக்காக நான் காத்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கு, அப்பா இல்லாத குறை வந்து எனக்கு இப்பதான் தெரியுதுன்னு சொல்லிட்டு அழுறாங்க. அழுத உடனே நாங்கெல்லாம் இல்லையா சீதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மீனா கேக்குறாங்க. யாரு இருந்தாலும் அப்பா மாதிரி கிடையாது, அப்பா வந்து இருந்தா மட்டும்தான், அப்பா மட்டும்தான் தன்னுடைய பிள்ளைங்களுக்காக வந்து அவங்க சந்தோஷத்துக்காக வந்து பண்ணுவாங்க, எப்பவுமே என் சந்தோஷத்துக்கு வந்து அப்பா தடையா இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்றாங்க. அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, கார் ஷெட்ல உட்காந்து செல்வமும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் உட்காந்து மொபைல பாத்துட்டு இருக்காங்க. மொபைல்ல வந்து என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அருண் வந்து அந்த லேடியை காப்பாத்துற மாதிரி அவர் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு ஒரு இடத்துல. அதை வந்து பேசிட்டு இருக்காங்க. பரவாயில்ல இவன் நல்லது பண்ணிருக்கானே அப்படின்ட்டு. உடனே வந்து முத்து கேட்கற, என்னடா மொபைல்ல பாத்துட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி அருண் வந்து பண்ணிருக்கான், அவனும் உன்ன மாதிரி தைரியமானவன் தான், அதனால சீதாவை கல்யாணம் பண்ணி வைங்கன்ட்டு எல்லாரும் சொல்றாங்க. உடனே வந்து இவரு கோவப்பட்டுட்டு போனை வாங்கி பாக்குறாரு. அங்க பாக்கும்போது இவர் வந்து காப்பாத்துற மாதிரி பேசியிருக்காரு.
உடனே முத்து கோவம் வந்து எல்லாத்துட்டையும் சொல்றாரு, இந்த காப்பாத்துனது நான் தாண்டா, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா வந்து துரத்திட்டு போனோம், ஆனா நான் என்னோட சாமர்த்தியத்தினாலதான் வந்து அந்த அம்மாவை காப்பாற்ற முடிஞ்சுது அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. ஏன் இப்படி அடுத்தவங்களுக்கு கிடைக்கக்கூடிய புகழை கூட தனக்கு வாங்கிக்கிறான், இவ்வளவு கேடு கட்டவனா இருக்கான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றா அவனுக்கு. அருணுக்கு கால் பண்றாரு. கால் பண்ணி கேட்கும்போது அதுதான்டா போலீஸோட பவர்னு சொல்லிட்டு திமிரா பேசிட்டு போனை வச்சுறாரு. இது இன்னும் வந்து முத்துவால தாங்கிக்கவே முடியல, பயங்கரமா டென்ஷன் ஆகுறாரு. சரிடா டென்ஷன் ஆகாத, தேவையெல்லாம் போயிட்டு நீ ஒழுங்கா போய் வீட்டுல போய் தூங்கு அப்படின்னு. தூக்கம் வராதடா இவன் பண்ண விஷயத்த பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்படுறாரு. கோவப்பட்டுட்டு இது ஏதாச்சும் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே இருக்காரு. அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, மனோஜை வந்து ஏமாத்துற மாதிரி ரோஹிணி மகேஷ்னு சொல்லிட்டு ஒரு பேசிட்டு இருப்பாங்கல்ல, மகேஷை வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்ண வரதா வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து மனோஜ் கேட்டுட்டு அந்த ரெஸ்டாரண்ட் முதல்ல வந்து உட்காந்துறாரு. அதுக்கப்புறமா ரோஹிணி வராங்க. ரோஹிணிக்கு தெரியாம மறைஞ்சு உட்கார்ந்துட்டு இருக்காரு. ரோஹிணி வந்து ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கிறத பாக்குறாரு. அப்ப இவன் தான் மகேஷான்னு சொல்லி மனோஜ் நினைக்கிறாரு. இந்த டைம்ல வந்து ரோஹிணி கூப்பிடுறாரு. ரோஹிணி இது யாரு அப்படின்னு கேட்கும்போது இவன் தான் மகேஷானு. மகேஷ் உனக்கு எப்படி தெரியும்னு கேட்கும்போது அப்ப நான் பேசுனதெல்லாம் ஒட்டு கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஒட்டெல்லாம் ஒன்னும் கேட்கல அப்படின்னு சொல்றாரு. உடனே வந்து இது வந்து என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட், என் ஃப்ரெண்டு பேர் வந்து மகேஸ்வரி, அவளை நான் மகேஷ் தான் கூப்பிடுவேன்ட்டு, மாட்டிக்கிட்டேன்னு சொல்லி பேசி சமாளிக்காத அப்படின்ட்டு மனோஜ் சொல்றாரு. நான் எதுக்காக சமாளிக்கணும், அவ வந்து வந்துட்டு இருக்கா, அதனால வந்து நான் அவரோட ஹஸ்பண்ட் முதலே வந்துட்டாரு, இனி அவர் ஒரு டேபிள் நான் ஒரு டேபிள்லயும் உட்கார முடியுமா, அதனால ரெண்டு பேரும் ஒரே டேபிள் உட்காந்து பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவே மகேஸ்வரி வந்துடுறாங்க. வந்த உடனே சாரி டி லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது இவங்க தான் அவங்க ஹஸ்பண்ட் சொல்லிட்டு உங்களை பத்தி எப்பவுமே அவர் ரோஹிணி பேசிட்டு இருப்பான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே கொஞ்சம் சரி நீங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு ரோஹிணி மனோஜை கூப்பிட்டு வெளியே வந்து பேசுறாங்க. நீ என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்தியா, என்ன சந்தேகப்பட்டேன்னு கேட்கும்போது சந்தேகம் எல்லாம் படல, எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிக்கும், உன்னை நான் அந்த அளவுக்கு லவ் பண்றேன், உன்னை யாருக்கும் நான் விட்டு தர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்து ரோஹிணிக்கு சந்தோஷமா இருக்கு. அப்ப நீ ஏன் உங்க அம்மா கிட்ட மட்டும் வந்து இதை பேச மாட்டேங்கிற, வீட்டுல வந்து என்னை எவ்வளவு அவமானப்படுத்துறாங்க எல்லாரும், நீ ஏன் பேச மாட்டேங்கிறன்ட்டு, அம்மா கிட்ட என்னால பேச முடியாது அப்படின்ட்டு சொல்றாங்க. நம்ம ஒரு சாமியாரை கூப்பிட்டு உங்க அம்மாவோட மனசை மாத்துறது ஏதாவது பண்ணலாமான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க மனோஜ் கிட்ட. இதோட வந்து என்னோட எபிசோடு முடியுது. நாளைக்கு எபிசோட நடக்க சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம்.